கல்முனை கடற்கரை பள்ளிவாசல் நாகூர் ஆண்டகை தர்காவின் இருநூற்றி மூன்றாவது கொடியேற்று விழா இன்று ஆரம்பமானது. கல்முனை மொஹைதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசல் மற்றும் கடற்கரை பள்ளிவாசல் நாகூர் ஆண்டகை தர்கா ஷரீஃபின் புதிய தலைவர் அல்ஹாஜ் எம் ஐ அப்துல் அசீஸ் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. கல்முனை மொஹைதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசலில் இருந்து புனித கொடியானது உலமாக்கள், பக்கீர் ஜமாத்தினர், நிர்வாகிகள், ஊர் மக்கள் புடைசூழ தீன் கலிமா முழக்கத்துடன் ஊர்வலமாக சென்று கடற்கரை பள்ளிவாசல் நாகூர் ஆண்டகை தர்கா மினராக்களில் ஏற்றி வைக்கப்பட்டது. கொடியேற்று தினத்தில் இருந்து தொடர்ந்து பனிரெண்டு நாட்களுக்கும் பாதுஷா சாகுல் ஹமீது ஒலியுல்லா நாயகம் அன்னவர்களின் மீதான புனித மௌலித் சரி பாராயணம், பக்கீர் ஜமாத்தினரின் புனித ரஃபாஇ ராதிப், உலமா பெருமக்களின் சன்மார்க்க சொற்பொழிவு என்பன இடம்பெறவுள்ளதோடு கொடியேற்று தினமான எதிர்வரும் டிசம்பர் பதினான்காம் திகதி நிறைவடைய உள்ளதுடன் அன்றைய தினம் மாபெரும் கந்தூரி அன்னதானம் வழங்கி வைக்கப்பட உள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் இக்கொடியேற்று விழாவை பார்வையிட வருகை தந்ததை காண முடிந்தது. இந்த நிகழ்வில் கல்முனை மாநகர சபை பிரதி ஆணையாளர் A S M Azeem, Kalmunai police நிலைய தலைமை பதில் பொறுப்பதிகாரி எம் எல் ரஃபீக், கல்முனை மாநகர சபையின் முன்னாள் பிரதி முதல்வர் ரஹ்மத் மன்சூர், கல்முனை மொஹைதீன் ஜும்மா பள்ளிவாசல் மற்றும் நாகூர் ஆண்டகை தர்கா ஷரீஃபின் செயலாளர் எம் எச் எம் முஃபாரிஸ், கல்முனை மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர்கள் உட்பட நாகூர் ஆண்டகை தர்கா ஷரீஃபின் நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள், பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد. مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده. سيد المرسلين خاتم النبي شفيع المذنبين عن الغريب ورحمة للعالمين وأهد الله شفيع مراد مصطفى شمس العارفين سراج الصالح مصباح المقربين محب الفقراء والغرباء.